Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இட்லிக்கு தோசைக்கெல்லாம் சூப்பரான சட்னி செய்ய போகிறோம். இந்த சட்னி செஞ்சிங்கன்னா இதுலையா சட்னி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்குங்க சட்னி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு அகலமான வாணலி வச்சுக்கோங்க. அதில் கடலெண்ணெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் சேர்த்திக்கோங்க. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருங்க. எண்ணெய் நல்லா சூடேறி வரட்டுங்க. நான் வந்து 5 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். 5 பல்லு பூண்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா, வர மிளகா எடுத்துக்கோங்க. இது எங்களுக்கு மிளகா வந்து இந்த மிளகா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நான் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திருக்கேன். ஒரு 10 வர மிளகா சேர்த்திருக்கேன். உங்களுக்கு மிளகா காரம் உரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்திக்கலாம். இல்லை ஜாஸ்தி வேணால் ஜாஸ்தி பண்ணி கூட சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த மிளகாவும் பூண்டையும் ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயிலே நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயன்றதுனால நான் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்ட பிறகு இப்போ நம்ம கத்திரிக்காய் கழுவி தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து விதை இல்லாத கத்திரிக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். ருசியான காய் இது. இந்த மாதிரி கத்திரிக்காயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த கத்திரிக்காயும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் மீடியம் சைஸ் 2 தக்காளி. அதாவது மீடியம் சைஸ் 2 கத்திரிக்காய் வந்தால் நீங்கள் எல்லாமே அளவுகள் 2 2 எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் கத்திரிக்காய் அப்படின்றதுனால தான் ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் 2 2 எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. தக்காளி உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்துன பிறகு இப்போ வந்து தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கோங்க. தேங்காய் இல்லாமையும் சட்னி நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடி பொடியாக நறுக்குனது சேர்த்திக்கோங்க. இதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நிறையா சேர்த்த வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சதுக்கப்புறம் தான் சட்னி அரைக்க முடியும். ஆற வச்ச பிறகு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து இந்த சட்னியை வந்து நம்ம அரைச்சிடலாம்.
நம்ம ஏற்கனவே உப்பு வரமிளகாய் எல்லாம் போட்டிருக்கோம், அந்த அளவே போதுமான இருக்கும். உங்களுக்கு பார்த்துட்டு வேணால் கூட நீங்கள் அரைச்ச பின்னாடி உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு கொரகொரப்பாக வேணுன்னா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை நைஸாக வேணும்னா நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். எடுத்துருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து சட்னியில் சேர்த்து கலக்கிடலாம். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி அலசி எடுத்துட்டேன். அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உப்பு வேணும்னா பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. நான் ஏற்கனவே சேர்த்துன உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நல்லா கலரி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ சட்னி தாளிப்பு நம்ம நார்மலாக தாளிக்கிற மாதிரி தாளித்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து இதில் சேர்த்துட்டேங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக ஜம்முன்னு நம்மளுடைய கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.